கும்பிடுற சாமி. குழப்பம் தீரும்னு சொன்னீங்க, அதான் வந்தேன்.
பூர்வ ஜென்மத்துல உனக்கும் அந்த சிலைக்கும் சம்பந்தம் இருக்கு. அதனால தான் அந்த சிலை உங்ககிட்ட வந்திருக்கு.
நீங்க என்ன சொல்ல வரீங்க சாமி?
மனிதர்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் நடந்ததை இந்த ஜென்மத்தில் மறக்க வைக்கிறது தான் கடவுளோட சித்தம்.
பூர்வ ஜென்மங்கிறீங்க, இந்த ஜென்மங்கிறீங்க, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சாமி.
முன் பிறவில நீ sai baba கூட வாழ்ந்த ஒரு பக்தன்.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நீ கண்ணை மூடு, உனக்கு எல்லாம் தெரியும். உங்களுக்கும் புரியும்.
அல்லா மாலிக், அல்லா மாலிக்.
என்னவே பாட்டில் இப்படி குழந்தையோட வேகமா ஓடி வர?
பக்கத்து ஊர்ல என் தங்கச்சி பொண்ணுக்கு காது குத்துக்கா போயிருந்தேன். அந்த ஊர்ல காலராவா. பக்கத்து ஊருக்கு வந்தா நம்ம ஊருக்கு வந்துருமில்ல.
என்னப்பா சொல்ற?
அது பொல்லாத வேதைப்பா, ஊர் ஊரா பரவுது. நம்ம ஊருக்கு வந்தா பாதி பேரை கொன்னுரும்.
ஏன் இப்படி ஓடி வரீங்க?
பக்கத்து ஊர்ல காலராவா.
என்னது?
ஏங்க ஊருக்கு ஊரு நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் சண்டை போட்டுக்குவாங்க. ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாருமே வரமாட்டாங்க. என்னமா யாரெல்லாம் வர்றாங்க.
டே சவட்டா, ஊர்ல பூரா பீதியை கிளப்பி விட்டுட்டு இங்க வந்து பெருங்கூட்டத்தை கூட்டி வச்சிருக்கா.
என்ன கங்காணி இப்படி புரியாம பேசுறீங்க? நான் பக்கத்து ஊருக்கு போயிருந்தப்போ அந்த வியாதியால மக்கள் பெற்ற அவதியை இந்த ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். அதனாலதான் நம்ம மக்களை அதை காப்பாத்தலாம்னு இப்படி கூட்டி வச்சிருக்கேன். இது தப்பா?
வாய மூடுறான். நீ வாய திறந்தால இந்த ஊருக்கு பூரா தெரிஞ்சிடும். இங்க பாருங்கப்பா, ஊருக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா தான் தப்பிக்க முடியும்.
நாம பேசுறது இருக்கட்டும், வைத்தியரங்க.
ஏங்க வைத்தியரே அங்க வர்ற பாருங்க.
ஊர்ல ஒரே காலராவான். ஏன் உங்களை விட்டா வேற வழியே கிடையாது.
எங்கிட்ட
ஆமா ஆமா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வைத்தியரே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என்ன சொல்ல முடியும்? இந்த கால்ராவை தடுக்கிறதுக்கு ஊர் மக்கள் எல்லாரும் மானியமும் வீட்டுக்கு வீடு பத்தனாவும் தலைக்கு 10 முறக்கா நெல்லும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நான் காடு மேடெல்லாம் போய் கஷ்டப்பட்டு கொண்டு வந்த அந்த மூலிகையோட கஷாயத்தை உங்களுக்கு தரேன். அந்த கஷாயத்தை சாப்பிட்டா மட்டும்தான் இந்த கால்ராவிலிருந்து உங்களால தப்பிக்க முடியும்.
சுருக்கமா சொன்னா இந்த ஊர்ல உள்ள எல்லா உயிரும் எங்க வைத்தியர்கள் எல்லாம் இருக்கு.
வைத்தியரையா கேட்கிற பார்த்தா ஊர்ல ஒருத்தனும் உயிரோட இருக்க முடியாது போல இருக்க.
இவனுக்கெல்லாம் என்னையா சொல்றாங்க?
கொஞ்சம் இருக்கியா
டேய், நீங்கெல்லாம் உசுரோட இருக்கணுங்கிறதுக்காக நான் என் உசுர பணையம் வச்சு அந்த காட்டுக்குள்ள போய் கஷ்டப்பட்டு பாம்பு கடிக்க தேள் கடிக்கன்னு அந்த வேறையெல்லாம் வச்சு கஷாயம் பண்ணி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்டா. சொல்லையா?
பின்ன ஓசிலே மருந்து கொடுப்பாங்க. ஏன் நாங்களாம் சாப்பிடலாம்டா, எங்களுக்கு குடும்பம் இல்ல, ஏங்க வாயில மண்ணு போட்ட குத்திக்கிட்டு இருப்போம்.
வைத்தியரே, நீங்க மருந்தை தயார் பண்ணுங்க. வைத்தியர் சொல்றத கேளுங்கப்பா.
சரிங்க.
அது மட்டும் இல்லப்பா, அது வரைக்கும் ஊர்ல இருக்கிற எல்லாரும் சுத்தமா இருக்கணும். பொது இடத்த அசிங்கம் பண்ணக்கூடாது. வெளியூர்காரங்க நம்ம ஊருக்கு வரக்கூடாது. நம்ம ஊர்க்காரங்க யாரும் வெளியூருக்கு போகக்கூடாது. குறிப்பா எந்த வியாபாரிகளும் நம்ம ஊருக்கு வரவே கூடாது.
வைத்தியர் சொல்ல நல்லா கேளுங்க, அப்புறம் மாட்டிக்கிட்டு முழிக்காங்க.
உங்களுக்கு ஏன் சிரமம்? நாங்க அரைச்சு கொடுக்கறோம் baba.
உங்க சிரமத்தை எல்லாம் போக்க வந்த எனக்கு என்னமா சிரமம்?
பரவாயில்ல baba, நாங்க அரைச்சு கொடுக்கறோம் baba.
அல்லா மாலிக், உங்கள் விருப்பப்படியே செய்யுங்கள்.
சரி baba.
வணக்கம் baba.
அல்லா மாலிக்.
வணக்கம் baba.
ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். அல்லா மாலிக், ஆண்டவன் உங்களை காப்பாற்றுவார்.
ஆமாண்டி, baba வுக்கு எதுக்கு மாவு? நாமளே ஆளுக்கு பதைய பங்கு போட்டுக்கலாமா?
நீ சொல்றது சரிதாண்டி. சுடுற அடையில ஒன்னோ ரெண்டோ baba க்கு கொடுத்துட்டா போச்சு.
உங்களுக்கெல்லாம் என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? கேக்குறேன்ல, யாருடைய அப்பா வீட்டு பொருளை நீங்க அபகரிக்க பாக்குறீங்க? தடங்கள் இல்லாம மாவல்லிட்டு போறதுக்கு நான் என்ன முன்ன பின்ன உங்ககிட்ட கடன் பட்டிருக்கேனா? சும்மா சும்மா. முதல்ல இதை எடுத்துட்டு போயிட்டு ஊர் எல்லையில கொட்டிட்டு வாங்க, போங்க.
அம்மா, baba சொல்றதுல ஏதாவது அர்த்தம் இருக்குமா? எடுத்துட்டு போய் கொட்டுங்க.
கொட்டுங்கம்மா.
சரிங்கய்யா.
ஐயோ, பச்சை மாவு தீ பிடிச்சி எரியுது.
ஆமாடி.
ஐயோ
ஐயோ
ஐயோ,
என்னடி இப்படி எரியுது?
வந்த காலராவ baba கோதுமை மாவை அரைச்சு கொட்டை வச்சு இந்த தீயால அழிச்சிட்டாருடி. வாங்கடி, ஊருக்குள்ள போய் சொல்லலாம். வாங்க
வாங்கடி போலாம் வாங்க.
ஏன் சாமி சோகமா இருக்கிய?
என்னமோடா, தூங்கணும்னு நினைக்கிறேன், ஆனா தூக்கமே வரல. சாப்பிடணும்னு நினைக்கிறேன், பசியே எடுக்கல. உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குடா.
ஏன்?
ஊர்ல இருக்கிற அத்தனை பயலுகளும் ரொம்ப சந்தோஷமா இருக்கானுங்களே, அதனாலதான். ஏண்டா அந்த பக்கத்து ஊருக்கு வந்த கால்ரா நம்ம ஊருக்கு ஏண்டா வரல? வருமானமே இல்லாம போச்சடா.
சாமி, நீங்க அதை புடுங்குத இதை புடுங்குதம்னு புடுங்கிக்கிட்டே இருக்கிய. அவன் கோதுமாவை திருவில போட்டு அரைச்சி ஊர் எல்லையில போடுறான். வந்த காலரெல்லாம் செத்து போச்சே.
ஏண்டா குழுகட்டி, அந்த திருகையில அவன் கோதுமைய போட்டு அரைச்சானா இல்ல காலராவை போட்டு அரைச்சானா?
சாமி, எனக்கும் அதே சந்தேகம் தான். ஒரே குழப்பமா இருக்க.
குழுகட்டியே
மொத்தத்துல குழம்பி போயிட்டோம்.
ஆமாடா.
சரியா?
சரி baba.
baba, என் பையனுக்கு சுத்தமா காது கேட்கல, நீங்க தான் சரி பண்ணணும்.
தைரியமாக இரு, உன் மகனுக்கு ஒன்றுமில்லை. காலை குளித்தவுடன் அவன் காதில் இதை பூசிவிடு. போ.
வணக்கம் baba. baba, இவனுக்கு பேச்சே வரமாட்டேங்குது baba.
<laughs> சில நேரத்தில் சிலர் பேசாமல் இருப்பதுதான் நல்லது. <laughs> அல்லாஹ் மாலிக், நீங்க பொய் சொல்றீங்க.
Baba Baba Baba.
இந்த பக்கிரியோட பேரை எவ்வளவு அழகா baba பாபான்னு சொல்றான். அவனை போய் நீங்க வாய் பேச முடியாதவன்னு சொல்றீங்களே. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வாய் பேச முடியாதவர்களும் இந்த பக்கிரினுடைய குழந்தைகள் தான்.
Baba Baba Baba, உங்கள் மகிமையே மகிமை baba.
<laughs> என்னுடைய மகிமை ஒன்றுமில்லை அப்பனே, எல்லாம் உன்னுடைய நம்பிக்கை. யார் என்னை நினைத்து பக்தியோடு பொறுமையோடு நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. இதைத்தான் நான் உனக்கும் செய்தேன். நம்பிக்கையோடு இரு, நினைத்ததெல்லாம் நடக்கும். பொறுமையா இருங்க. உங்களுக்கு அனுகிரகம் செய்யத்தான் நான் இங்க வந்திருக்கேன். அல்லாஹ் மாலிக்.